அன்பரசி விஸ்வாசியில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம அனன்யா வந்து ஆர்த்தி எடுக்கலாம்னு சொல்லிட்டு வராங்க. அப்பன்னு பார்த்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறப்ப அனன்யா வந்து ஆர்த்தி தட்டை வந்து தூக்கி வீசி எறிகிறாங்க. எல்லாரும் வந்து கடுப்பாயிட்டாங்க. பார்த்தா இது அனன்யாவோட கனவு போல் காட்டுறாங்க அந்த இடத்துல. வேறு வழி இல்லை, எனக்கும் விஸ்வாக்கும் கல்யாணம் நடக்கணும்னா நான் இப்போ அமைதியாக தான் இருக்கணும். சரி, நம்மளால் எந்த விஷயத்தையும் வந்து கெடுத்ததாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அனன்யா அதே மாதிரி வந்து நெத்தியில் வந்து இது மாதிரி வச்சு விட்றாங்க ஆர்த்தி. இதை ரொம்ப வந்து சந்தோஷப்படுறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அனன்யா மாறிட்டாங்கிற மாதிரி இருப்பினும் எனக்கு நம்பிக்கை இல்லைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கஸ்தூரி அவங்க டீம் சேர்ந்தவங்களாம் அப்படி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே வந்து உள்ளுக்குள்ளே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. வசந்தா இருக்கட்டும், மங்கா, சிவகாமி மூணு பேர் அந்த மூட்டையே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மூட்டை இன்னமும் கிச்சனில் தான் இருக்குது. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன பண்ணுறது, காய்கறி நறுக்கிட்டு இருந்தாங்க. நறுக்கி முடிச்சோன்னே நவுத்து போவாங்க. நவுந்து போனதுக்கப்புறம் நம்ம மூட்டையை தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தா அங்கேயே வந்து விளாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப வசந்த் வந்து பேரடியாக வந்து ஒன்று சொல்கிறாப்புல, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கௌசல்யா வந்து எந்திரிக்க போகிறா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம என்ன பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் கௌசல்யா வந்ததுக்கப்புறம் நம்மளை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லிடுவா. நமக்கு மிகப்பெரிய ஆப்பு வந்து வைக்க தான் போகிறா கௌசல்யா. என்ன வசந்த் இப்படி சொல்கிறீங்க, பின்ன என்ன பண்ணுறது, ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு, நம்ம அதுக்குள்ளே வந்து கௌசல்யா அங்கேயே கூட்டிகிட்டு போயிடலாம் தான் பார்த்தேன், அவள் எந்திரிக்க மாட்டாளா, நீங்கள் சொல்கிறது வேலிடான பாயிண்ட் தான், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேர் எதிர்ச்சியாக வந்து இருக்கிறப்ப அம்மா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு ஜானகிட்டையும் கஸ்தூரிக்கிட்டையும் சந்திரசேகர் வந்து பேசுகிறாங்க. என் பொண்ணு கல்யாணம் எவ்வளோ போராட்டம், எவ்வளோ பெரிய கஷ்டத்தெல்லாம் தாண்டி நடக்க போகுதுன்னு நினச்சா ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. நமக்கு இருக்கிற வசதிக்கு கல்யாணத்தை இப்படின்னு சொடக்க போகிறதுக்குள்ளேயே சூப்பராக கிராண்டாக வந்து பண்ணிடலாம். ஆனால் சிவகாமியோட அப்பா வந்து இருக்கானே ராஜவேலு, அவனெல்லாம் நம்பவே முடியல. சொத்து மேலே வந்து கேஸை போட்டு சொத்தை வந்து முடக்கிட்டான். அதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை வந்து வைக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து கிரியேட் பண்ணோன்னே பத்மாவுக்கும் வந்து கொம்பு முளைச்சி போய் நம்மக்கிட்ட அந்த பேச்சு பேசிகிட்டு இருந்தா. பத்மாவோட நம்ம பல மடங்கு கோடீஸ்வரங்க. அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்து வந்திருக்கு. கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. முந்நூறு பவுன் போட முடியுமா முடியாதான்னு பேசுகிறாங்க. என் பொண்ணுக்காக முந்நூறு பவுன் என்ன மூணாயிரம் பவுன் கூட போடுற அளவுக்கு நமக்கு வசதியும் இருக்குது, செல்வமும் இருக்குது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இதெல்லாம் நமக்கு தேவையான்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. இப்போ அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வந்துட்டோமா, இப்போ யாராவது என்கிட்ட வந்து பேச சொல்லுங்கள், இல்லை என்ன வேணான்னு கேளுங்க, எதை வேணான்னு செய்கிறேன், நூறு கோடி என்ன இரநூறு கோடி கூட செலவு செய்ய நான் தயாராக இருக்கேங்கிற மாதிரி சந்திரசேகர் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. ஆமாம்ப்பா, எதுவுமே இல்லாமல் இருந்து இப்போ எல்லாமே கிடச்சிருக்குல்ல, அதனால தான் இது கொஞ்ச நாளைக்கு ஏற்பட்ட சதி வேலையத்தை அவங்களால அவ்வளோதான் செய்ய முடியும்னு சொல்லி ஆனந்தமாக பேசிகிட்டு இருக்கப்ப சந்திரசேகர் வந்து நெஞ்சை பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டாங்க. என்னாச்சு என்னாச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல கஸ்தூரியும் நம்ம ஜானகி பாட்டியும் கேட்குறாங்க. எனக்கு தெரியலம்மா, என்னால் முடியலம்மா அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல.
நம்ம அன்பரசிக்கு வந்து மேக்கப் வந்து போட்டுட்ருக்காங்க மஞ்சு. அப்பன்னு பார்த்து கால் பண்ணுறாங்க நம்ம கஸ்தூரி. இது மாதிரி உங்கள் அப்பாவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த பிரச்சனையிலேருந்து மீட்டெடுக்கணும்னா என்ன பண்ணணும்னு தெரிலன்னொன்னே இங்கே தானே ஏதோ ஒரு பொருள் வச்சுருந்தோம், அப்பா கொடுக்க வேண்டிய மாத்திரை இங்கே தானே இருக்கும்னு சொல்லி எல்லா பையிலும் இருக்கிற ஜிப்பை வந்து திறந்து திறந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பொருள் எடுத்துகிட்டு வேக வேகமாக குடு குடுன்னு வந்து நம்ம சந்திரசேகரை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு சந்திரசேகர் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அது சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே அவர் தண்ணி வச்சு அப்படியே வந்து அந்த இதை வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அப்படியே வந்து தடவி கொடுத்துட்டு இருக்காங்க முதுக. கொஞ்ச நேரத்தில் வந்து சரியாயிடுச்சுமா, என்ன ஆச்சுன்னு தெரில, ரொம்ப அளவுக்கு மீறி ஹாப்பினஸ் வந்தால் இது மாதிரிலாம் பிரச்சனை வரதான் செய்யும், எதுவாக இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக வச்சுக்கவே கூடாது, லிமிட்டாக வச்சுக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அளவுக்கு அதிகமாக மீறினா எல்லாமே வந்து பிரச்சனை தான் அப்படின்னு அன்பரசி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக நான் இனிமேட்டு எங்கேயும் போக மாட்டேன், எங்கள் அப்பா மடியில் தான் படுத்து தூங்க போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அவங்க அப்பா மடியிலேயே படுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் கல்யாண பொண்ணுடி நீ, உனக்கு ஏகப்பட்ட வந்து வேலையெல்லாம் இருக்குது, நீ இப்போ பார்த்து இங்கே உட்காந்துக்கிட்டு இருந்தால் சரி வராது, அம்மா ஒரு அஞ்சு நிமிஷமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வசந்த் வந்து என்கிட்ட ஒரு ஐடியா வந்துருச்சு, இந்த ஐடியா படி செஞ்சால் நிச்சயம் வந்து அந்த மூட்டையை வந்து யாரும் பிரிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன செய்ய போகிறீங்க வசந்த்? ஆனால் இதுபடி செஞ்சால் நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரதான் செய்யும், ஆனால் இந்த மண்டபமே வந்து தலைகீழாக மாறிடும், அதனால தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து மூட்டையை பிரிக்கலாம்னு சொல்லிட்டு குடு குடுன்னு போகிறாங்க. அங்கே இருக்கிறாங்களா அந்த காய்கறி கான்ட்ராக்ட்லாம் பண்ணுவாங்களா சமையல்காரங்க, அந்த கான்ட்ராக்டர் வந்து என்னடா அந்த மூட்டையில் இருக்குது, என்ன ஏதுன்னு தெரிஞ்சால் தானடா நம்மக்கிட்ட என்ன ஜாமான் இருக்குது இல்லைன்னு தெரியும், ரொம்ப நேரமாக இந்த மூட்டை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கும்போது இனிமேட்டு சொல்லி பிரயோஜனம் இல்லை, பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்லி வசந்த் வந்து அவங்க திட்டத்தை வந்து சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்சோன்னா பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன். ஒரு பக்கம் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியாமல் தடுமாட்டத்தில் இருந்த நம்ம வசந்த் கேங்குக்கு ஒரு ஐடியா கிடைச்சோன்னு அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. இங்கே மண்டபமே வந்து எல்லாமே தலைகீழாக ஆகிப்போச்சு. எல்லாரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அம்மா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் எங்கள் அப்பா மடியில் வந்து தூங்குறேன். ஏய் நீ தூங்குறத பற்றி யார்டி என்ன சொன்னா, நீ ஒன்று பச்சை குழந்தை இல்லை, எங்கள் குழந்தை பச்சை குழந்தை தான் அப்படின்னு நம்ம ஜானகி பாட்டியும் அந்த இடத்துல நம்ம சந்திரசேகரும் பேசுகிறாங்க. இத்தனை வருஷம் என் பொண்ணை தான் என் கண்ணிலே காட்டலையே, இப்போ தான் அவளுக்கு ரெண்டு வயசு மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சந்திரசேகர். சரிங்க அதெல்லாம் இருக்கட்டும், அவளை கீழே வந்து தேட மாட்டாங்களா, அவள் வந்து லேட்டாக வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவளை தானே எல்லாரும் தப்பாக பேசுவாங்க. ஜானகி வந்து நினைக்கிறாங்க அந்த இடத்துல. ஏன்பா கஸ்தூரி சொல்கிறதும் வேலிடான பாயிண்ட் தான்மா, நீ எந்திரிமா அப்படின்னு சொல்லும்போது மஞ்சு வந்து மூச்சு வாங்க வேக வேகமாக ஓடி வராங்க. சார் அங்கே அங்கே எதுவும் பிரச்சனையா? ஆமாம் சார், மண்டபமே தலைகீழாக மாறி போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மஞ்சு ஆச்சு, எதுவும் பிரச்சனையா? ஆமாம் சார், நீங்கள் வந்து தான் அந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க முடியுமா என்ன ஏதுன்னு தெரில, அப்பேற்பட்ட பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லாரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க சார். என்னது எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களா, என்ன ஆச்சு ஏதாச்சு ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சந்திரசேகர் உடனே சைலண்ட்டாக மியூட் பண்ணிட்டு நம்ம மஞ்சு வந்து என்ன பிரச்சனைங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இது நம்ம நாளைக்கு தான் வந்து தெரிய போகுது, என்ன பிரச்சனையாக இருக்கும், வெயிட் பண்ணி பார்ப்போம். வசந்த் அப்படி என்ன தான் மாஸ்டர் மைண்டாக அதுக்கு பின்னாடி செயல்பட்டுருக்காருன்னு.